ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து thiruchendur போகிறதுக்காக பஸ்ஸில் ஏறினதே வீடியோவில் அங்கேருந்தே வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். பஸ்ஸில் ஏறிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு 4 மணியை போல் போய் thiruchendur வந்து ரீச் ஆனோம். அப்புறம் இறங்கிட்டு கோயில் வாசலில் அந்த இது நடப்பாதையில் போய்கிட்டே இருந்தோம். அப்போதைக்கு வந்து அவ்வளோவா கும்பல் எதுவுமே இல்லை. பகலெல்லாம் அந்த சைடு பார்த்தா கடைங்க ஃபுல்லாகவே ஓப்பன் ஆகி பயங்கர கும்பலாக இருக்கும். ஆனால் அன்றைக்கி வந்து நம்ம சீக்கிரமே போனதுனால கும்பல்லாம் அவ்வளோவா கிடையாது. ஒரு சில கடைகள் மட்டும் ஓப்பனில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் கடலில் போயிட்டு கால் நனைச்சிட்டு அதுக்கப்புறம் சீக்கிரமாகவே வந்துட்டு சூரிய உதயத்திற்கு முன்னாடியே போயிட்டு சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணி முன்னாடியே கிளம்பி போயிருந்தோம். கடலெல்லாம் அப்படியே பார்த்துட்டு வீடியோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு 5 மணியை போல் போயிட்டு லைனில் போயிட்டு நின்னோம் டிக்கெட் வாங்கிட்டு. அதெல்லாம் அப்படியே வாங்க வீடியோவில் பார்த்துட்டே இருக்கலாம். கடற்கரை பகுதியெல்லாம் சூப்பராக இருந்துச்சு. அந்த இருட்டாக இருக்கிறப்ப வந்து எல்லாருமே மக்கள் நிறையா கும்பல் இருந்துச்சு. அங்கேயே சில பேர் வந்து தூங்கிட்டும் இருந்தாங்க. நல்லா கடல் காற்றோட சூப்பராக இருந்துச்சு அந்த கிளைமேட்டுக்கு அதுக்கும். அதுவுமே உங்களுக்கு வீடியோ எடுத்திருக்கேன். அந்த டைம்லேயே நிறையா குளிக்கவும் ஆரம்பிச்சிட்டாங்க. கடலில் இறங்கிட்டு குளிச்சுட்டு நிறையா பேர் சூப்பராக ஜாலியாக நல்லா தூங்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் பாதி பேர் அங்கே அங்கேயும் நடந்துகிட்டு இருந்தாங்க வாக்கிங் மாதிரி. அப்புறம் நாங்களுமே வந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் போயிட்டு வாக்கிங் மாதிரி அப்படியே போயிட்டு நடந்து வந்திருந்தோம். நல்லா இருந்துச்சு. கடற்கரை ஓரமாக நடந்து போகிறப்ப அதுவும் வெயில் இல்லாமல் அந்த மாதிரி டயத்தில் சூப்பராக இருந்துச்சு. இப்போ எல்லாமே வந்து அங்கே நிறைய கட்டடங்கள்லாம் வர்றதுனால முன்னாடி போனது மாதிரி இல்லவே இல்லை. நிறையா அங்கங்கே வந்து இந்த மடம் மாதிரி அப்புறம் அன்னதான கூடம் இந்த மாதிரி நிறையா வந்து பில்டிங் வந்து எழுப்பிக்கிட்டே இருக்காங்க. சூப்பராக இருக்குது. ஆனால் பெரிய பெரிய பில்டிங்காக பயங்கரமாக இருக்கும். அதுவுமே அங்கே இடையில இடையில நாங்கள் திருப்பி வர்றப்ப வந்து வீடியோ எடுத்திருந்தேன். அதனால் இப்போல்லாம் நிறையா டெவலப் ஆயிடுச்சு. முன்னாடி நம்ம போனதுக்கும் இப்போ போனதுக்கும் நிறையா டிஃப்ரெண்ட் இருக்குது. பார்க்குறதுக்கும் நல்லா நீட்டாக சூப்பராக இருக்குது. இனி அடுத்து கொஞ்ச நாள் கழிச்சுலாம் போகிறப்ப எல்லாமே நல்லா வேலையெல்லாம் முடிச்சுட்டு கிளியராக சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாமே ஃபுல்லாக தூங்கிட்டு இருந்தாங்க. காலை டைம்ன்றதுனால நாங்கள் அப்படியே அதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் கடலும் வந்து வீடியோ எடுத்துகிட்டே நடந்து போய்கிட்டே இருந்தோம். அப்புறம் அந்த லாஸ்ட்டில் வந்து ஒரு ரெட் கலர் பில்டிங் மாதிரி கோவில் மாதிரி இருக்குது. அது அங்கே போயிட்டு தான் ஃபஸ்ட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து தான் கோவிலுக்குள்ளே போயிட்டு சாமி கும்பிடணும்னு சொன்னாங்க. டிக்கெட்லாம் வாங்கிட்டு லைனில் போய் சாமி கும்பிட்றதுக்காக வெயிட்டிங்கில் இருந்தோம்.
ஆனால் காலையிலேயே போயிட்டு சூரிய உதயத்துக்கு முன்னாடி அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் சாமியை கும்பிட்றது ரொம்ப சூப்பராக இருக்குது. நான் இந்த டைம் திருச்செந்தூரில் இதுதான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி இவ்வளோ சீக்கிரம் போனது. அதுக்கு முன்னாடிலாம் எப்பயுமே நம்ம பகலில் தான் போவோம். இந்த டைம் சரி சீக்கிரமாகவே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போனோம். உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சு. அன்றைக்கி நாங்கள் வந்து பாலாபிஷேகம் தான் பார்த்துருந்தோம். 2-3 டைம் நல்லா குடம் குடமாக பால் ஊற்றிட்டு இருந்தாங்க. அந்த வியூ தான் வந்து அன்றைக்கி சாமியை வந்து நாங்கள் பார்த்தோம். சூப்பராக இருந்துச்சு, மனசு திருப்தியாகவும் இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் வந்து நம்மளுக்கு அந்த டைமில் சூரிய உதயத்திற்கு முன்னாடி சாமிக்கிட்ட வேண்டிக்கிறது நல்லா மன அமைதியாக நல்லாயிருக்கும். அந்த சாமியை பார்க்குறதுமே வந்து நம்மளுக்கு கரெக்டாக மனசை விட்டு போகவே செய்யாது. அந்த மாதிரி சூப்பராக இருந்துச்சு. இது உள்ளே இறங்குனதுக்கப்புறம் இந்த இடத்துல நாங்கள் வீடியோ எடுத்திருந்தேன். சூப்பராக இருந்தது. உள்ளே மீனெல்லாம் போகிறது எல்லாமே தெரிஞ்சிச்சு. குட்டி குட்டி மீனுங்களாம் அந்த பாறை பக்கத்துலேயே வந்து இருந்துச்சு. தண்ணியுமே வந்து எந்த கலங்கலும் இல்லாமல் நல்லா அப்படியே சூப்பராக இருந்துச்சு. அந்த மீன்கள்லாம் போகிற அளவுக்கு தெரிகிறது, எல்லாமே பார்க்குற அளவுக்கு தெரியுது சூப்பராக. எங்கேயுமே கேமரா வச்சு எடுக்கவே முடியல வீடியோ. ஃபுல்லாக இது எல்லாருமே அங்கங்கே உட்காந்து குளிச்சிட்டு இருந்ததுனால கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி கட் பண்ணி தான் எடுக்கிறது மாதிரி இருந்துச்சு. எங்கே திருப்பினாலுமே வந்து நிறையா வந்து குளிச்சிட்டு இருந்தாங்க. அப்புறம் உட்காந்து தூங்கிட்டு இருக்கிறதுனால அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்திருந்தேன். அப்புறம் எல்லாம் முடிச்சுட்டு இப்போ வந்து நாங்கள் அங்கே லைனில் நிற்கிறதுக்காக போய்கிட்டு இருக்கோம் சாமி கும்பிட்றதுக்காக. ஃப்ரீ தரிசனத்துக்குமே வந்து மேலே ஹைட்டாக பாலம் மாதிரி வந்து ஒரு இது கட்டி விட்ருக்காங்க. அதில் போயிட்டு கோயில் முன்னாடி ரவுண்ட் பண்ணிவிட்டு அப்புறம் இறங்கி சைடில் மறுபடியும் உள்ளே வர்றது மாதிரி அவங்களுக்கு. ஆனால் அங்கே மேலே நிற்கிறப்ப சூப்பராக இருக்குது அந்த வியூவெல்லாம். கடலை ஃபுல்லாக பார்த்துட்டு நல்லா காற்றோட்டமாக நிற்கிறது மாதிரி நல்லா இருந்துச்சு. நாங்கள் வந்து அன்றைக்கி வெயிலுக்கு முன்னாடியே போயிட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு 100 ரூபா டிக்கெட் வந்து அந்த லைனில் நின்றுட்டு போய் சாமி தரிசனம் பண்ணிட்டு வந்தோம். சூப்பராக பண்ணி முடிச்சுட்டு அப்புறம் வெளியில் வர்றப்ப வந்து வெண்பொங்கல் பிரசாதம் கொடுத்துட்ருந்தாங்க. அது வாங்கிட்டு அப்புறம் கடல் பார்த்துட்டு அப்படியே சாப்பிட்டுட்டு இருந்தோம். சாப்பிட்டுட்டு வீடியோ ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் திருப்பி மறுபடியும் கன்னியாகுமரி தான் போகிறதுக்காக அடுத்து வந்து இங்கேருந்து கிளம்பலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். அதுக்கு முன்னாடி இங்கே வீடியோ எடுக்கிறது, அப்புறம் கடல் எல்லாமே சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். சூப்பராக இருந்துச்சு அந்த வியூ எல்லாமே.
அதுக்கப்புறம் கோயில் அவுட்ரெல்லாம் அப்படியே ஒரு சுற்று சுற்றி வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து வெளியேறிட்டோம். வெளியேறிட்டு அதுக்கப்புறம் நம்ம எப்பயுமே நாங்கள் அங்கே போனோன்னா அப்புறம் அங்கே ஒரு ஹோட்டலில் தான் சாப்பிட்டுட்டு எய்தாப்புலேயே வந்து காஃபியுமே சூப்பராக இருக்கும். எப்பயுமே அங்கே போகிறப்ப ஃபுல்லாக அங்கே தான் போவோம். கொஞ்சம் தூரம் நடந்து போகிறது மாதிரி இருக்கும். இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிவிட்டு அங்கேயே போயிட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பஸ் ஏறுறதுக்காக பஸ் ஸ்டாண்டு போயிருந்தோம். இங்கே இந்த பில்டிங் எல்லாமே வந்து இப்போ புதுசாக கட்டியிருக்காங்க நிறையா. எல்லோரும் போனால் தங்கிக்கிறதுக்கு அந்த மாதிரி திருப்பதியில் எப்படி நிறையா ரூம் ரூமாக அந்த மாதிரி தங்குறதுக்கு எல்லாத்துக்கும் இது பண்ணி வசதி பண்ணி கொடுப்பாங்களோ அது மாதிரி எல்லாமே ரெடி பண்ணியிருக்காங்க. எல்லாமே வேலை நடந்துகிட்ருக்கு. இனி இப்போ அடுத்து போக போக கொஞ்ச நாள் கழிச்சதுக்கப்புறம் தான் எல்லாமே வந்து ரெடி ஆகும்னு நினைக்கிறேன். இப்போயே வந்துட்டு ஆனால் இதுக்கும் போட்டிருந்தாங்க, அன்னதானத்துக்குமே வந்து ஒரு பெருசாக மண்டபம் மாதிரி கட்டிட்டு அதில் லைனாக போயிட்டு சாப்பிட்டுட்டு திருப்பி வெளியில் வர்றப்ப நம்ம வந்து கையில் இருக்கிறது காணிக்கை மாதிரி வந்து அந்த உண்டியலில் போட்டுக்கலாம் அந்த மாதிரி சொல்லி வச்சுருந்தாங்க. நாங்கள் அதுக்கு வந்து போகல, டைம் ஆயிரும் உள்ளே போயிட்டுருந்தா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அப்புறம் அதோடு அப்படியே வந்துட்டோம். பஸ் ஸ்டாண்டுக்கு சாப்பிட போயிட்டு கிளம்பலாம் அப்படின்னு போயிட்டோம். அப்படியே சுற்றி பார்த்துட்டு போகிறப்பயே கிளி ஜோசியமும் உட்காந்துருந்தாங்க. பார்க்கலான்னு ஆசை, சரி வேண்டாம், இதை அடிக்கடி போகிறப்ப எங்கேயுமே நான் பார்த்துட்டே இருப்பேன், சரி இந்த டைம் வேண்டாம் இன்னொரு நாள் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு வந்தாச்சு.
அப்படியே இங்கே நடந்து வந்துட்டு அப்புறம் பாலாஜி பவனில் வந்து சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு எய்த்தாப்புலேயே வந்து இந்த உதயம் காஃபி கார்னர் அப்படின்னு இருக்கும். அங்கே வந்துட்டு காஃபி சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பிட்டோம். புதுசாக யாராவது வந்தீங்கன்னா இந்த மாதிரி இங்கே போயிட்டு சாப்பிட்டுக்கலாம். அதுக்காக தான் சொல்கிறேன், வேறு ஒன்றும் கிடையாது. நல்லாயிருக்கும் சாப்பாடு, காஃபி எல்லாமே. இவ்வளோ நேரம் நம்ம வீடியோவை பொறுமையாக பார்த்த எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இது அதுக்கப்புறம் கன்னியாகுமரி போகிறப்ப பஸ்ஸில் எடுத்தது கொஞ்சம் தூரம் கிளிப்பிங் எடுத்திருந்தேன். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.